நாகூர் கந்தூரி திருவிழா நிகழ்ச்சி சிறப்போடு நடத்த வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவுக்கிணங்க எந்த ஆண்டும் இல்லாதவருக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் கடந்த ஆண்டு வந்து ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையில் இந்த வருகின்ற யாத்திரைகள் மற்றும் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கடந்த முறை சிறப்பான முறையில் அந்த சந்தனக்கூடு நிகழ்வு நடைபெற்றது. அதே போன்று இந்த ஆண்டும் நடைபெற வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவருடைய தலைமையிலும் மாவட்ட ஆட்சியர் தலைவர்கள் வழிகாட்டுதலின்படி மாவட்ட செயலாளர் கௌதம் போன்றவர்களெல்லாம் எடுத்த பெருமுயற்சி இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் நம்முடைய கந்தூரி விழா நடைபெறுவதற்கு முன்பு கூடி பேசினால் கோடி நன்மை பயக்கும் என்ற உணர்வோடு, அறையில் அடையாளத்தில் அரங்கல் ஆட முடியும் என்ற உணர்வோடு அனைத்து அதிகாரிகளையும் வரவைத்து என்னென்ன தேவைகள் என்று கேட்டறிந்து, யாத்திரிகளையும் கேட்டறிந்து, நிர்வாகத்தையும் கேட்டறிந்து அந்தந்த அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த கூட்டம் நிகழ்வு நடைபெற்று அரங்கேற்றது.
இந்த 300 ஆண்டுகள் பழமையாக ஆயிடுச்சு நம்ம மினாராக்கள்லாம். ரொம்ப டேமேஜா இருக்குன்ற ஒரு புகார் முன்னாடியிலேருந்து இருக்குது. அதை புனரமைக்கிறதுக்கு நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்படும்?
ஆமா, ஏற்கனவே தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மசூதிகள், தேவாலயங்கள் போன்றவைகள்லாம் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு இந்த ஆட்சியால் தான் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பழமையான 100 ஆண்டுகள் பழமை, 300 ஆண்டுகள் பழமை, 50 ஆண்டுகள் தரம் பிரித்து அதற்கேற்ற அவர் செய்திருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்முடைய நாகூர் தர்காவுக்கு 2 கோடி ரூபாய் கடந்த முறை வழங்கியிருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வாலாஜாவுக்கு 2 கோடி, வாலாஜா இருக்கின்ற மாதிரி மசூதிக்கு 2 கோடியும், அதே போன்று நம்முடைய ஏர்வாடி தர்காவுக்கு கொடுத்துருக்காங்க. இது முதல் பட்ட பணி முடிஞ்சிருச்சு. அந்த பணிகளுக்கு பணிகள் நடந்து கொண்டிருந்த ஒரு சில குறிப்புகள் தராத காரணத்தால் இப்போ அது சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த குறிப்புகள் வந்துடுவாங்க. இது 2 கோடி ரூபாய் கொடுத்த பணிகள்லாம் சற்று முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச தருவாயில் இருக்கு. மேலும் இந்த கந்தூரி விழாவுக்கு என்னென்ன தேவை என்பதை இவரிடம் கேட்டறிந்து அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக சாலை அமைப்பதற்கு சுற்று என்னென்ன தேவைகள் என்பது கண்டறிந்து ஏறக்குறைய 40 லட்சம் ரூபாய்க்கு இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு மட்டும் சாலைகள், அது பேவர் பிளாக் எங்கே பண்ணணுமோ அவைகள், மின்விளக்குகள் பொறுத்ததெல்லாம் ஏற்பாடுகள் மாண்பு தமிழக முதல்வர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த பணிகளை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கடந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மையார் கொடுத்து வந்த அந்த சந்தனக்கட்டை கூட நிப்பாட்டிட்டாங்க, 20 கிலோக்கு மேலே குறைச்சிட்டாங்க. ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் துறையில் உத்தரவின் பார்த்தா 45 கிலோவாக கடந்த ஆண்டு நமக்கு கொடுக்கப்பட்டு அந்த பணி கூட முன்கூட்டியே ஒரு முறை இவங்க கேட்கணும், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் வந்து கேட்கணும், எங்களுக்கு சந்தன கட்டை கொடுங்க கொடுங்க அப்படி இருந்தால் அந்த அம்மையார் என்ன பண்ணாங்க, ஏறக்குறைய கடந்த ஆட்சியில் இருந்தவங்க ஏறக்குறைய 20 கிலோ குறைச்சி தான் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 40 கிலோ கொடுத்ததுலேருந்து 20 கிலோ குறைச்சி கொடுத்தாங்க. இது 45 கிலோவை மாண்பு தமிழக முதல்வர் அறிவிக்கப்பட்டு அதை கடந்த மாதம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இந்த தந்திரிகள் நடைபெற வேண்டும் என்பதற்காக 3/11 அன்றே கூட்டத்தை கூட்டு அந்த கூட்டத்தில் என்னென்ன தேவைகள், எப்படி காவல்துறை எப்படி பணியாற்றணும், அது ரெவன்யூ எப்படி பயன்படுத்தணும், மின்சாரத்தை எப்படி பயன்படணும், அது நகராட்சி நிர்வாகம் எப்படி பயன்பட வேண்டும், எப்படி எல்லாம் அவர்களுக்கு தேவையான வருகின்ற யாத்திரிகளுக்கு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்ற அனைத்தையும் அறிந்து புரிந்து தெரிந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதெல்லாம் நடைமுறைக்கு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டது.
சிறப்பு பேருந்து
சிறப்பு பேருந்துக்கு பின்னால் மாண்புமிகு நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சரிடம் பேசி கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 60 பஸ் ஏற்பாடு பண்ணோம். மாண்புமிகு துணை முதல்வர் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதுல அதே மாதிரி இந்த ஆண்டும் செய்ய வேண்டும் என்று உங்க முறை தான் உத்தரவு போட்டாங்க. போன்ல போட்டு அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி அவர் என்ன பண்றாரு, அதிகாரி உத்தரவு போடப்பட்டு 60 பேருந்துகள் முழுமையாக தேவையான யாத்திரைகள் வருவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது.
சுற்றுலாத்துறை ஒரு 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க நாகூர் தர்காவுக்கு.
ஆமாம்,
4 மாசம் ஆகுது இன்னும் நிதி வரல அப்படின்ற மாதிரி.
அது ஜியோ போட்டிருக்காங்க. அந்த பணி நடைபெறதுக்கு அது மிக விரைவில் அதுக்கான பணிகள் தொடங்க இருக்கின்றன என்று உங்களுக்கு.